ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. யாரோ உங்களை அவமதிக்கிறாங்க, வேலையை குறை சொல்றாங்க, இல்ல மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்ப முதல்ல என்ன வரும்? கோபம் வருமா? இல்ல பதிலுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுமா? ஆனா இனிமே யாராலும் உங்களை அசைக்கவே முடியாதுன்னு சொன்னா, எந்த பேச்சோ செயலோ உங்களை பாதிக்காதுன்னு சொன்னா நம்ப முடியலல்ல. ஆனா நம்ம முன்னோர்கள் இதை சாத்தியமாக்கி இருக்கிறாங்க. அதை நாம எப்படி கடைபிடிக்கிறதுன்னு இன்னைக்கு பார்க்க போறோம். கோபம் ரொம்ப மோசமான உணர்வு. அது நம்ம புத்திய மறைக்கும், உறவுகளை கெடுக்கும். உண்மையான பலம் நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுல தான் இருக்கு. யார் என்ன செஞ்சாலும் உங்களை கோபப்படுத்த முடியாத மாதிரி மனசை எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதலாவது, அவமதிப்புங்கிறது வெறும் பேச்சுதான். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. மத்தவங்க சொல்ற வார்த்தைகள் நமக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? நாம அதை மனசுக்குள்ள எடுத்துக்கிறதுனாலதான். அடுத்த தடவை யாராவது உங்களை மனசு நோகும்படி பேசுனா நீங்களே கேட்டுக்கோங்க, இது நிஜமா என்ன பத்தின விஷயமா, இல்ல அவங்களுக்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா? மத்தவங்களோட நெகட்டிவ் பேச்சு அவங்க சொந்த கஷ்டங்களை தான் காட்டும், உங்க மதிப்பை இல்ல. அந்த வார்த்தைகளை வெறும் பேச்சு மாதிரி பாருங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாததுன்னு நினைங்க, அது உங்களை பாதிக்காது. அடுத்த தடவை யாராவது உங்களை ஏதாவது சொன்னா ஒரு நிமிஷம் நிதானமா இருங்க. உங்க மனசுக்குள்ளேயே சொல்லுங்க, இது அவங்க பிரச்சனை, எனக்கு இல்ல. கோபம் எப்படி சட்டுன்னு குறைஞ்சிடுதுன்னு பாருங்க. இரண்டாவது, உங்க கட்டுப்பாட்டுல என்ன இருக்குன்னு பாருங்க. நம் முன்னோர் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. சிலது நம்ம கையில இருக்கும், சிலது இருக்காது. மத்தவங்க பேச்சு, செயல் இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. ஆனா நாம எப்படி அதுக்கு எதிர்வினை ஆற்றுறோங்கிறது 100% நம்ம கையில தான் இருக்கு. இந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சா மாத்த முடியாத விஷயங்களுக்காக சக்தியை வீணாக்க மாட்டீங்க. உங்க மன அமைதியில மட்டும் கவனம் செலுத்துவீங்க. யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினா இது என் கட்டுப்பாட்டுல உள்ளதான்னு கேட்டுக்கோங்க, இல்லையா? அப்போ அதை விட்டுடுங்க. மூன்றாவது, சவால்களுக்கு மனதளவுல தயாரா இருங்க. இது கொஞ்சம் விஸ்திரமா இருக்கும். ஆனா நம்ம ஞானிகள் என்ன சொன்னாங்கன்னா, மனசுல மோசமான சூழ்நிலைகளுக்கு முன்னாடியே தயாரா இருக்கணும்னு. நீங்க அவமானங்களோ விமர்சனங்களோ வரதுக்கு முன்னாடியே உங்க மனசை தயார்படுத்திக்கிட்டா அது நிஜமா நடக்கும்போது அதோட வலி ரொம்ப குறைஞ்சிடும். தினமும் காலையில ஒரு நிமிஷம் ஒதுக்கி, இன்னைக்கு நெகட்டிவ் விஷயங்கள் வரலாம், ஆனா அதை என் மனசை கட்டுப்படுத்த விட மாட்டேன்னு நினைவூட்டிக்கோங்க. நான்காவது, அமைதியா இருங்க. கோபம் காணாம போகும். கோபமா இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க அமைதியா இருக்கிறது தான் பெரிய விரக்தி. யாராவது உங்களை தூண்டிவிட முயற்சிக்கும் போது நீங்க அமைதியா சமநிலையுமா பதிலளிச்சா அவங்களோட அதிகாரம் உங்களை விட்டு போயிடும். ஒரு நெருப்புக்கு ஆக்சிஜன் இல்லைன்னா அணைஞ்சிடும், இல்லையா? கோபமும் அப்படித்தான் வேலை செய்யும். நீங்க எதிர்வினையாற்றாம இருக்கிறது அந்த எதிர்மறை விஷயத்தை அணைச்சிடும். அடுத்த தடவை யாராவது உங்களை தூண்டிவிட முயற்சிச்சா சும்மா ஒரு புன்னகையோட அங்கிருந்து